ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ஒரு பூண்டு இமேஜ் வச்சுருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரைஸுக்கு கூட இது மட்டுமே வச்சு சாப்பிட்ற மாதிரி அவ்வளவு அருமையான சுவையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை டீஸ்பூன் நல்ல மிளகு, அதாவது குருமிளகு காரத்துக்கேற்ப எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் பத்து பூண்டு பற்களும் எடுத்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் சதைச்சி எடுக்கிற மாதிரி ஒரு அடி அடித்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கலாம். அடுத்தது ஒரு பேன் எடுத்து ஸ்டவ்வில் சூடாக வச்சிடலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், மறந்துடாதீங்க. அடுத்தது இதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். அடுத்தது கால் டீஸ்பூன் ஜீரகம் கூட இதில் நம்ம சேர்த்துடலாம். அடுத்தது கால் டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம சிம்லே வச்சு மெதுவாக வதக்கி விட்டுறலாம். வெந்தயம் வதங்கி கொஞ்சம் பொன்னிறமாக மாறி வரும். அந்த சமயத்தில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போது வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா இதை எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான சூட்டில் வதக்கும்போது இது கொஞ்சம் பொன்னிறமாக மாறும். இதனுடைய நிறம் மாறுறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ பாருங்க, நல்லா மாறி இருக்கு. இனி நான் இதில் ஒரு இருபது பல் பூடு சேர்க்குறேன். ஏன்னா பூண்டு குழம்புக்கு நம்ம பூடு தான் மெயினாக நம்ம சேர்க்கணும். அப்போது ஒரு இருபது முதல் இருபத்தஞ்சி வரை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மிக்சியில் நம்ம அடித்து சதைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஒரு இதை வந்து நம்ம சேர்த்துடலாம் இதில். இப்போது நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்கிற இந்த பூண்டு, அதுக்கப்புறம் அந்த அரைச்ச விழுதுகள் எல்லாமே நல்லா வதங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. இனி இந்த சமயத்தில் ஒரு பெரிய பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம இதில் சேர்க்குறோம். இந்த தக்காளியும் நல்லா வதங்குற மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இனி நம்ம இதில் தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நான் இங்கே என்னெல்லாம் மசாலா சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் இதில் சேர்க்குறேன்.
அடுத்ததாக காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்தது கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் கூட சேர்த்துடலாம். இனி இதில் கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் கூட சேர்க்கணும். இந்த மசாலா எல்லாம் சேர்த்த பிறகு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இதனுடைய பச்சை வாசனையெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா வதங்கணும். இப்போது நல்லா பச்சை வாசனை போயிருச்சு. இனி ஒரு சிறிய எலுமிச்சை அளவுக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் நிறையவே சேர்த்து கரைச்சி வடிகட்டி இதில் வந்து சேர்த்து விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான உப்பும் நம்ம இதில் சேர்க்குறோம். உப்பு சேர்த்த பிறகு நல்லா இதை கலந்து விட்டுறலாம். புளி தண்ணி சேர்த்து லேசாக கொதிக்கும்போது நம்ம இன்னும் பூண்டு குழம்புக்கு தேவையான தண்ணியை நம்ம இதில் சேர்த்துடலாம். நான் இதில் கிட்டத்தட்ட ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி சேர்த்து நம்ம கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போது ஒரு நல்ல கொதி வரும்போது மூடி எடுத்து பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் இதை கிளறி விடுறோம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த நேரத்தில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா திரும்பியும் மூடி போட்டு கொஞ்சமாக இந்த தண்ணியை வற்ற விட்டுறலாம். நான் மிதமான சூட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு திறந்து பார்க்குறேன். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா சரியான அளவுக்கு பூண்டு குழம்பு நமக்கு தயாராகிருச்சு. அவ்வளவுதான். ரொம்பவே சிம்பிளான ஒரு பூண்டு குழம்பு. இது மட்டும் இருந்தாலே நம்ம எவ்வளவு ரைஸ் வேணாலும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சுவையாகவும் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. அப்போது கண்டிப்பாக இந்த மாதிரி பூண்டு குழம்பு எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.